செம்மணி புதைகுழியின் புதைகுழி மர்மங்கள் நீடிக்கின்ற நிலையில் அங்கே ஒவ்வொரு நாள் அகழ்வின் பொழுதும் அகழ்ந்து எடுக்கப்படுகின்ற எலும்புக்கூட்டுகளின் தொகுதிகளின் எண்ணிக்கை அதிகரிக்க அதிகரிக்க அதன் மர்மங்களும் அதிகரித்த வண்ணமாகவே காணப்படுகின்றது. இன்றைய அகழ்வோடு முப்பத்தி மூன்று எலும்புக்கூட்டு தொகுதிகள் அங்கே இனம் காணப்பட்டிருக்கின்றன. இவ்வாறு கண்டுகொள்ளப்பட்டிருக்கின்ற முப்பத்தி மூன்று எலும்புக்கூட்டு தொகுதிகளிலும் தற்பொழுது அதிகமாக சிறுவர்களின் எலும்புக்கூடுகளே அதிகமாக காணப்பட்டுக் கொண்டிருந்த நிலையில் நேற்றும் இன்றும் இனங்காணப்பட்டிருக்கின்ற எலும்புக்கூடுகளில் ஒரு ஒரு முன்னேற்றகரமான நிகழ்வாக, அதாவது அகழ்வில் அடையாளம் காணக்கூடிய அகழ்வாக, ஏனென்றால் இதுவரை கண்டுகொள்ளப்பட்ட எலும்பு தொகுதிகளில் எந்த ஒரு எலும்பு தொகுதிகளிலும் எந்த ஒரு தடய பொருளும் கிடைக்கவில்லை. அதிலும் குறிப்பாக ஒரு ஆடைகள் கூட அடையாளமாக கண்டுகொள்ள முடியாத சூழலில் இன்று ஒரு சிறுமியினுடையதாக இருக்க கூடியதாக அவர் கையிலே அணிந்திருக்கக்கூடிய ஒரு சுருள் காப்பு மட்டுமன்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டுகளில் அப்பொழுது இலங்கையின் பெரும்பகுதியிலும் அதிலும் குறிப்பாக போர் முனைகளில் வடக்கு கிழக்கு பகுதிகளில் பணியாற்றிய சர்வதேச தொண்டு நிறுவனமான யுனிசெப் நிறுவனத்தினால் வழங்கப்பட்ட ஒரு பாடசாலை பை அங்கே தென்படுகின்றது. ஏறக்குறைய முழுமையாக அகழப்பட்டு வெளியே வந்துவிட்டது அந்த பை. இன்னும் சில சிறிது தூரம் அகழ்ந்ததும் அந்த பை மீட்கப்படக்கூடிய நிலையில் காணப்படுகின்றது. அவ்வாறானால் ஒரு பாடசாலை சிறுமிதான் அந்த எலும்புக்கூடாக அங்கே இருக்கின்றதா என்கின்ற ஒரு ஐயம் தற்பொழுது முன்வைக்கப்படுகின்றது. இதே நேரம் அந்த எலும்புக்கூட்டு தொகுதிகள் காணப்படுகின்ற மனித புதைகுழி இன்னமும் மூன்று அடியை கூட தொடவில்லை. எத்தனை அடி ஆழத்தில் எவ்வளவு எலும்பு கூடுகள் அல்லது எவ்வளவு மனித எச்சங்கள் இந்த குழியில் இருக்கும் என்ற ஐயம் ஒருபுறம் இருக்க, இதன் மிக அருகில் இன்னுமோர் எலும்பு கூட்டு தொகுதி அல்லது மனித புதைகுழி ஒன்று காணப்படுவதாக தற்பொழுது காணப்படுகின்றோமேனால் அதில் இதனை விட மிக அதிகமான எச்சங்கள் காணப்படக்கூடிய சூழல் இருப்பதாக அந்த அந்த பணியை மேற்கொள்கின்றவர்கள் அஞ்சுவதனால் இதனுடைய பணிக்காலம் எவ்வளவாக நீடிக்கப் போகின்றது என்கின்ற கேள்வியோடு இது எந்த காலம் எந்த பகுதியில் மேற்கொள்ளப்பட்டது என்பதை கண்டுகொள்வதற்கு தடயவியலாளர்கள் மிக சிரமத்தோடு அந்த பணியை தொடர்கிறார்கள்.